ஹலோ ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. எல்லாரும் வெக்கேஷனுக்கு ஊருக்கு வந்திருப்பீங்க. அப்படி இல்லாட்டி எங்கேயாவது ட்ரிப் போயிருப்பீங்க. நாங்கள் இந்த தடவை ட்ரிப் எங்கேயும் போகல, ஊருக்கு தான் வந்திருக்கோம். இங்கே அம்மா வீட்டிலேருந்து எடுத்த ஒன் டே ரொட்டீனை தான் நான் இந்த vlogல ஷேர் பண்ணியிருக்கேன். பெங்களூரில் எடுத்த டே இன் my லைஃபுக்கும் இங்கே இருக்கிற ஒரு டே இன் my லைஃபுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நானே இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது தான் எனக்கே புரிஞ்சுது. இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு தோசை வித் தக்காளி கத்திரிக்காய் கடைஞ்சது. அது கூட இந்த கொலா புட்டு இங்கே பக்கத்தில் வந்து ஒருத்தர் கொண்டு வருவார் வண்டியில் வச்சு. இந்த ராகி புட்டும் ராகி இடியாப்பம் தேங்காய் பால் இந்த மாதிரி ஐட்டம்ஸை கொண்டு வருவார் வாரத்தில் ஒரு நாள். ரொம்ப நல்லாயிருக்கும். க்ளீனாக ஹைஜீனிக்காக இலையில வச்சு வேக வச்சு கொண்டு வருவார். அது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் அதை எப்பவுமே வாங்குவோம். எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே வந்து புட்டு ரொம்பவே பிடிக்கும். இங்கே தேங்காய் மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டிருப்பாங்க. நம்ம வீட்டில் பண்ணும்போது தேங்காய் நிறையா போட்டு சாப்பிடுவோம் இல்லையா, அதனால் இதை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தேங்காயும் சர்க்கரையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுப்போம். காலையில் தோசை புஜ்ஜு வந்து லேட்டாக தான் எந்திரிக்கிறான் வெக்கேஷன் டைமில். அவனுக்கு லேட்டாக தான் தோசை ஊற்றி கொடுத்தேன். அதுக்கப்புறம் சரி பொட்டுக்கடலை மாவு பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது நிறையா இருந்தது. சரி பிடிச்சி வச்சோன்னா வெக்கேஷனில் அப்பப்போ சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு பொட்டுக்கடலை, நாட்டு சக்கரை, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நெய் நெய் கலந்து ஒரு மாவு பிடிப்போம். மா லட்டு அப்படின்னு சொல்லுவாங்க சில ஊரில், பொட்டுக்கடலை உருண்டை அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். நாட்டு சக்கரை போட்டு பிடிக்கிறதுனால இது டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சரி ஹெல்த்தியான ஒரு இனிப்பு ஐட்டம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கும் கில்ட்டி இல்லாமல் கொடுக்கலாம் இல்லையா, அதனால் அதை தான் நான் காலையில் பண்ணிட்டு இருந்தேன். இங்கே வந்தால் காலையில் மோஸ்ட்லி பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் அம்மாவே பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு இது எல்லாமே அம்மாவே பண்ணிடுவாங்க. அதனால எனக்கு கொஞ்சம் இந்த லெவன் ஓ கிளாக் டைமில் வந்து ரொம்பவே ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த டைமில் நான் இந்த ஸ்நாக்ஸை பண்ணிட்டு இருந்தேன். இந்த பொட்டுக்கடலை மாவுக்கு ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்துட்டேன். அதே கப்பில் முக்கால் கப் நாட்டு சக்கரை. பொட்டுக்கடலை வந்து பொடிக்கிறதுக்கு முன்னாடி நான் மெஷர்மெண்ட் எடுத்தது. ஸோ அதை ஒரு கப் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டேன். முக்கால் கப் நாட்டு சக்கரை போட்டால் கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. அரை கப்பு போட்டு பார்த்தேன், ரொம்பவே டேஸ்ட்டே இல்லாத மாதிரி இருந்தது. அதனால் நான் மறுபடியும் ஒரு கால் கப்பு எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கிட்டேன். லைட்டாக ஏலக்காயை அப்படியே தட்டி போட்டு சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் ஓரளவுக்கு ஃப்ளேவர் இருந்தால் நல்லாயிருக்கும். இதில் நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக எடுத்து நல்லா சுட சுட ஊற்றி அப்படியே பிசையணும். அந்த சூடாக ஊற்றும் போது அந்த நம்ம நாட்டு சக்கரை உருகிரும். அதை வந்து நம்ம அப்படியே பிடிக்கும்போது நல்லா உருண்டை நிற்கும். நான் ஒரு டோட்டலி ஒரு ஆறு ஸ்பூன் நெய் ஊற்றிருப்பேன், அவ்வளோதான். ரொம்ப நெய்யும் இல்லை. புஜுவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பெங்களூரில் தான். இங்கே அப்பப்போ வரனால அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை. அவனோட கசின்ஸோட எல்லாம் வந்து மிங்கிள் ஆகிறதுக்குள்ளே அந்த வெக்கேஷனே முடிஞ்சிடும். இப்படி தான் வந்து எங்களுக்கு ஒவ்வொரு வெக்கேஷனும் போயிட்டுருக்கு. இருந்தாலும் இப்போ பரவாயில்ல, அவனே தனியாக விளையாண்டு மேனேஜ் பண்ணி பழகிட்டான். அவனுக்கும் புரிஞ்சிருக்கு, சரி வெக்கேஷனில் தான் நம்மளும் ஊருக்கும் போக முடியும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி வருஷத்தில் குழந்தைங்க வளர வளர பெருசாகிறதுனால ரெண்டு தடவை மூணு தடவை அந்த மாதிரி தான் வந்து ஊருக்கே வர முடியுது. நமக்கு அங்கே நிறையா எக்கச்சக்கமாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க.
நம்ம எல்லாத்தோடையும் நல்லா பழகிருப்போம். ஆனால் குழந்தைங்கனால டக்குன்னு பழகவும் முடியாது. பழகுனதுக்கப்புறம் உடனே வந்து வெக்கேஷன் முடிஞ்சிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்துட்டு பெங்களூர், சென்னை இந்த மாதிரி இருக்கிற கிட்ஸோட வந்து ஒரு சேடு பார்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். காலையில் டிஃபன் வேலை முடிஞ்சோடனே இந்த மாதிரி தோட்டத்துக்குள்ளே விளையாடுறது, நாய்க்குட்டியோட விளையாடுறது, அப்படி இல்லாட்டி இங்கே பக்கத்து தோட்டத்துக்கு போயிட்டு வர்றது, பூவெல்லாம் பறித்து வைக்கிறது, இதெல்லாம் தான் வந்து யூஸ்வலான ரொட்டீனாக இருக்கும். இங்கே ஊரில் இருந்த வரையிலும் காலேஜுக்கெல்லாம் போயிட்டுருக்கும் போதெல்லாம் ரெகுலராக பூ வச்சுட்டு போகிறது வழக்கம். ஆனால் பெங்களூர் போனோன்னா அந்த பழக்கம்லாம் விட்டுருச்சு. ஏதாவது ஒரு வேளை ஒரு நல்ல ஃபங்க்ஷன் அப்படின்னா கூட ஒரு ரோஸ் ஒன்று வைக்கிறதோட சரி, இந்த மாதிரி ஜாதி பூ, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ இந்த மாதிரி வைக்கிறதெல்லாம் வந்து ஊருக்கு வந்தால் மட்டும்தான். அண்ட் நீங்கள் எல்லாம் நிறைய பேர் இந்த மாதிரி வெளி ஊரில் இருப்பீங்க, சென்னை, பெங்களூர் அந்த மாதிரி. நீங்களாம் என்ன மாதிரி இதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்களா? முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? இந்த பூ வைக்கிற பழக்கம் வந்து எனக்கு டோட்டலாக விட்டே போச்சுன்னு சொல்லலாம். இன்றைக்கி மத்தியான லஞ்சு நான் செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன். காளான் வந்து பக்கத்தில் கேட்டு பார்த்தோம். இங்கே ஊருக்குள்ளே ரெண்டு மூணு கடை இருக்குது. அங்கே மூணு கடையிலையுமே காளான் கிடைக்கல. சரி ஓகே அப்படின்ட்டு இன்றைக்கி வெஜிடபிள்ஸு, இந்த சோயா இதெல்லாம் போட்டு பாட் புது மண் சட்டி வாங்கியிருந்தோம். அதை பழக்கும் போது யூஸ்வலாக இந்த மாதிரி ஏதாவது ரைஸ் வேக வைக்கிறது இப்படி தான் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதனால் அதில் வந்து தம் போட்டு ஒரு தம் பிரியாணி மாதிரி செய்யலாம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு அப்படின்ட்டு அதை தான் இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கேன். காலிஃப்ளவர், சோயா, அதுக்கப்புறம் கேரட்டு, பீன்ஸு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு சோயாவை நல்லா இந்த மாதிரி சுடு தண்ணியில் உப்பு போட்டு அதில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டு அதை எடுத்து நல்லா புழிஞ்சு வச்சுக்கிட்டேன். சோயாவும் ரெடி. இப்போது வெங்காயம் வந்து நிறையா கட் பண்ணணும். வெஜிடபிள்ஸ் எவ்வளோ போடுறோமோ அதுக்கு ஈக்குவலாக வெங்காயம் போட்டால் தான் இதில் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். புது சட்டி அப்படிங்கிறதுனால நம்ம டைரெக்டாக அதில் வந்து வதக்கவே கூடாது. இதை நைட்டு பூரா நான் தண்ணியில் ஊற வச்சு வச்சுட்டேன். காலையில் எந்திரிச்ச உடனே அதில் தண்ணி கொதிக்க வச்சு அந்த தண்ணியை கீழேயும் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வடைச்சட்டியில் வந்துட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இதெல்லாத்தையும் தட்டி போட்டு வதக்கி நம்ம எப்படி பிரியாணி, மட்டன் பிரியாணி அண்ட் மஷ்ரூம் பிரியாணி செய்வோம் அதே மாதிரி எல்லாம் தட்டி போட்டு காய்கறியையும் எல்லாத்தையும் இதுலேயே வேக வச்சு எடுத்துக்கணும். எப்போவும் வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் ஷேட் வர வரையிலும் வணக்கணும். அப்போ தான் வந்து பிரியாணிக்கு வந்து டேஸ்ட்டே வரும். இப்போ நாங்கள் ஒன்று முக்கியமானது மிஸ் பண்ணிட்டோம், பிரியாணி மசாலா. பிரியாணி மசாலாவும் வாங்கிட்டு வரல. மறுபடியும் கடைக்கு போகணுன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகணும். சரி இருக்கிற மசாலாஸ் வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள் இது எல்லாத்தையுமே போட்டு மேனேஜ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஒவ்வொன்றா ஆட் பண்ணும்போது தான் தெரிஞ்சது மிளகாத்தூள் இல்லை, கரம் மசாலா தூள் இல்லை. ஒவ்வொன்றையும் ஆரம்பித்ததுக்கப்புறம் அரைக்கவும் முடியாது அப்படிங்கிறதுனால நம்ம யூஸ்வலாக செய்கிற மெத்தடுலேருந்து கொஞ்சம் நிறையவே டிஃபர் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் டேஸ்ட் மாறிடுச்சு. பட் ரைஸ் ஆனால் உதிரி உதிரியாக ஃபைனலி ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டுட்டு தேவையான மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி, புதினா இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கணும். ஒன்ஸ் குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம இது எல்லாத்தையும் வந்து மண் சட்டியில் ஆட் பண்ண வேண்டியது தான்.
ஜஸ்ட்டு குக் பண்ணி காய்கறி குக் ஆகிற ஸ்டேஜில் அரிசிக்கு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சோம்னா போதும். இது ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. இங்கே வந்து சீரக சம்பா ரைஸ் தான் இருந்தது. அதனால அதை வச்சு தான் நான் இன்றைக்கி பிரியாணி பண்ணியிருக்கேன். பாஸ்மதி ரைஸில் பண்ணுற அளவுக்கு இதுவும் ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். தம் போடுறதுக்காக சரி வாழை இலை எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வாழை இலை அறுக்க தான் வந்தேன். காய்கறியை போட்டு கொதிக்கிற தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறம் அரிசியையும் போட்டாச்சு. அது ஆல்மோஸ்ட் முக்கால் ஸ்டேஜுக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மண்பானைங்கிறதுனால ஹீட் ரொம்பவே ரீட்டைன் ஆகும். தண்ணி ஓரளவுக்கு சுண்டிருச்சு. இப்போ நம்ம ஆவிலேயே வந்து இலையை போட்டு மூடி வச்சிட்டோம்னா, மேலே கப்புன்னு மூடி வச்சிட்டோம்னா அது ஆவிலேயே மிச்ச முக்கா மிச்ச இதுவும் வெந்துடும். நான் ஒன்ஸ் இலையை வச்சதுக்கப்புறம் தான் யோசித்தேன், நெய்யும் அந்த கொத்தமல்லி தழை அண்டு மேலே போடுற அந்த புதினாவையும் ஆட் பண்ண மறந்துட்டேன்னு. அதனால் அதை எடுத்துட்டு மறுபடியும் அதெல்லாம் போட்டுட்டு கப்புன்னு மூடி வச்சுட்டேன். வெயிட் போட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டால் தான் அதோட நல்ல ஸ்மெல் வந்து அப்படியே உள்ளே இதாகி அது குக்கும் ஆகும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு எடுத்து பார்த்தோம், நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்து ரைஸ் குக்காக இருந்தது. இப்போ இந்த பாட்டில் பண்ணனால நல்லா அடியும் பிடிக்கல பெருசாக, கொஞ்சம் லைட்டாக சென்டரில் ஒரே ஒரு சின்ன ஒரு சின்ன பேட்ச் மாதிரி இருந்தது, அவ்வளோதான். மற்றபடி அடி பிடிக்கவே இல்லை. ரொம்ப டேஸ்டியாகவும் வந்திருந்தது. இன்னுமே மசாலாஸ் கரெக்டாக இருந்திருந்தால் இன்னும் டேஸ்டியாக இருந்திருக்கும் அப்படின்னு தோணுச்சு. பெங்களூரில் இருக்கும்போது நேரம் அப்படியே ஓடிட்டே இருக்க மாதிரி இருக்கும். டைமே இல்லாத மாதிரி ஃபீல் ஆகும். இங்கே வந்து எவ்வளோ வேலை செஞ்சாலும் அங்கே டைம் இன்னும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஈவினிங் ஆனோடனே டெய்லியும் நான் அந்த சங்குப்பூ வந்து நிறையா பூக்கும். தோட்டத்தை சுற்றி அங்கே ஒன்று இங்கே ஒன்றா பூத்திருக்கும். அது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி பறிச்சிட்டு இருந்தேன். அப்படியே அன்னைக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து எல்லாத்தையும் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து எடுத்து வச்சுக்கிறது. ஏன்னா டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அதை எடுத்து நம்ம கலெக்ட் பண்ணி வச்சாதான் வந்து இங்கே வந்து சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ண முடியும். அடுத்த நாள் இல்லாட்டி காய் ஒன்றா முத்திரும், இல்லாட்டி ரொம்பவே பழுத்து போயிடும். இன்னைக்கு ஹார்வெஸ்ட் இதெல்லாம் தான். சங்குப்பூ, அதுக்கப்புறம் பப்பாளி. பப்பாளி எப்பவுமே டெய்லி ஒன்று ஒன்றா பழுத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிங்க. காய்கறிங்கெல்லாம் இத்தனை செடியெல்லாம் வைக்கல, அது ஆல்ரெடி இருந்தது. அப்படி அப்படியே ஒன்று ஒன்று காய் விட்டுட்டு இருக்கு. நிறையா வச்சு வளர்த்தோம்னா அதை பராமரிக்கிறதே பெரிய வேலையாக இருக்குது. அதனால விதை விழுந்து முளைக்கிறது, தன்னால் முளைச்சது, இதெல்லாம் மட்டும்தான் நாங்கள் இப்போதைக்கு வச்சுட்ருக்கோம். நைட்டு டின்னர் வெளில சாப்பிட்டுக்கலான்னு பக்கத்தில் ஏதாவது கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பக்கத்தில் இங்கே ஒரு வெஜிடேரியன் ஹோட்டல் இருக்குது. மார்கழி மாதம் இங்கே யாரும் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். அதனால் அந்த வெஜ் ஹோட்டலுக்கே போயாச்சு.
எதிர்பார்க்கவே இல்லை. வெக்கேஷன் டைம்ங்கிறதுனாலே என்னமோ தெரியல, இந்த ஹோட்டலில் அவ்வளோ கூட்டம். ஹாஃப் அன் ஹவர் வெயிட்டிங்னு சொல்லிட்டாங்க. இது நாள் வரைக்கும் இங்கே வந்து இப்படி வெயிட்டிங் எல்லாம் இருந்ததே இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி அப்புறம் சாப்பிட்டுட்டு தான் போனோம். இன்னைக்கு டே ரொட்டீன் இப்படி தான் போச்சு. ஸ்லோ மார்னிங், ஸ்லோ ஈவினிங், அப்படியே ஸ்லோவாக போயிட்டு இருந்தது. வெக்கேஷன் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்கள் உங்கள் வெக்கேஷன்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்னொரு நல்ல வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கண்டென்ட்ல நாம மறுபடியும் பெங்களூர்ல இருக்க வீடியோஸோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.
நல்லா இருக்கா புஜு?
இதெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
அது.